மீனவர் விவகாரத்தில் எனது நோக்கம் இந்தியாவை காப்பாற்றுவதோ அல்லது இந்திய பிரதமர் மோடியை காப்பாற்றுவதோ அல்ல என்று அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் மற்றும் மீனவர் பிரச்சினை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் மோடி வந்து இலங்கைக்கு விஜயம் செல்ல உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில மோடியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? மீனவர் பிரச்சனை தொடர்பில்?
மீனவர் பிரச்சனை தொடர்பாகவோ அல்லது ஏனைய பிரச்சனை தொடர்பாகவும் பிரதமர் மோடி அவர்களோடு எங்களுடைய ஜனாதிபதி மிகவும் ஆழமான உரையாடல்களை மேற்கொள்வதற்கு இருக்கின்றார்கள். அந்த வகையில் மோடியினுடைய வருகை, அதாவது இந்திய பிரதமருடைய வருகை வெறுமனே இந்த மீனவர் பிரச்சனைக்கு வரையறுக்கப்பட்ட ஒன்றல்ல. அதைவிட மிக ஆழமான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் ஆழமான அபிவிருத்தி திட்டங்கள், செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குமான ஒரு வருகையாகவும் ஒரு உரையாடலுமாகவுமே இருக்கும். இந்தியாவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான பகை உணர்வு இருக்கா? இல்லை. இந்திய மீனவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கோபங்கள் இருக்குதா? இல்லை. இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் தாங்களுடைய ட்ரோலரை பயன்படுத்தி உங்களுடைய கடல் பரப்பு வந்து செய்வது நல்ல வேலையா செய்கிறாங்க. வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார்கள். அவ்வாறு எடுக்கின்ற போது இவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கை தொடருமாக இருந்தால் இன்னும் 10-15 வருடத்துக்கு பிறகப்பா நம்மட கடல் வளம் இல்லாமல் போகும், பெரும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதனால் எனது வேலை வந்து இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ, இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ, இந்தியா பிரதமரை பாதுகாப்பதோ அல்ல, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை. அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன்.